எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Quick and ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபீஸில் rice recipes ஒன்று. இன்றைக்கி நம்ம 4 வித்தியாசமான rice recipes பார்க்க போகிறோம். இது நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கும் பேக் பண்ணி தரலாம். ஸோ வாங்க இதெல்லாமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
கொண்டக்கடலை புலாவ் பண்ணுறதுக்கு நான் 250 ml கப்பில் 1 கப் கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு 8 மணி நேரம் ஊற விடுங்க. வேணும்னா நீங்கள் ஓவர் நைட் கூட ஊற வச்சுக்கலாம். கொண்டக்கடலை நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு, 3-4 கிராம்பு, ஒரு சின்ன பிரியாணி இலை, கொண்டக்கடலை முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். குக்கரை மூடி வச்சு ஒரு 4 விசில்ஸ் வர வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. குக்கரை இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொண்டக்கடலை நல்லா வெந்துருச்சு. அழுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதை எடுத்துட்டு தனியாக வச்சுட்டு நம்ம புலாவை பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு பவுலில் 300 கிராம் பாஸ்மதி அரிசியை எடுத்திருக்கேன். இதை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி 30 நிமிஷத்துக்கு ஊற வைங்க. அடுத்து நல்லா அகலமான பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நெக்ஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அடுத்து இதில் பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்க்குறேன். மசாலா பொரிஞ்சு வாசனை வந்ததும் மெலிசா நறுக்கிற 2 வெங்காயம் சேருங்க. நெக்ஸ்ட் 5 பச்சை மிளகாயை 2ஆக கீறி போட்டு வெங்காயம் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர வரைக்கும் வதக்குங்க. அடுத்து 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. நல்ல பழுத்த தக்காளியாக 4 தக்காளி பழமாக எடுத்து நல்லா நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ 1 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 2 டீஸ்பூன் சன்னா மசாலா தூள் போடுங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, மசாலா எவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்குன்னு. இப்போ வேக வச்ச கொண்டக்கடலையை தண்ணியோட மசாலால சேர்க்குறேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் கலந்து விடுங்க.
அடுத்து ஒரு கையளவு புதினா போடுங்க. நெக்ஸ்ட் ஒரு கையளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள், கொண்ட கடலை மசாலா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை சேர்த்து உடஞ்சிடாமல் மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணதும் 250 ml கப்பில் 2 கப் சுடு தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றுனதும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு பாத்திரத்தை மூடி வச்சு ஒரு 15 நிமிஷத்துக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக ரைஸ் வந்து பார்க்கவே அட்டகாசமாக இருக்குது. நான் இன்றைக்கி கொண்டக்கடலை புலாவை ரைத்தா அப்புறம் அப்பளமோட சர்வ் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாம். எல்லா ஸ்டெப்ஸுமே நல்லா கரெக்டாக ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு அருமையாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி செய்ய நான் 1.5 கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இது 300 ml அளவு இருக்கும். அரிசியை கழுவிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி அரை மணி நேரம் ஊற வைங்க. அரிசி ஊறுற நேரத்தில் நம்ம இந்த மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் சின்னதாக நறுக்குன ஒரு துண்டு இஞ்சி, நறுக்குன 5 பல்லு பூண்டு, நறுக்குன 6 சாம்பார் வெங்காயம், நறுக்குன 5 பச்சை மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய், ஒரு கை ஃப்ரெஷ் பச்சை கொத்தமல்லி, ஒரு கை ஃப்ரெஷ்ஷான புதினா இலை. புதினா கொத்தமல்லி 1 கப் இருக்கிற மாதிரி அளவு வேணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அரைச்ச விழுத ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். ப்ரெஷர் குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் நெய், 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நெய் உருகுனதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கல்பாசி, ஜாவித்ரி, பிரியாணி இலை சேருங்க. அடுத்து நீல வாக்கில் நறுக்குன 2 வெங்காயம், கீர்ன 2 பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்குங்க. அடுத்து நறுக்குன 2 தக்காளி சேர்த்து 2 நிமிஷம் வதக்குங்க. அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விடுங்க.
1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஊற வச்ச அரிசியை சேர்த்து அரிசி உடையாமல் கிண்டுங்க. அரிசியை மசாலா கூட கலந்துட்டு 2 கப் தேங்காய் பால் ஊற்றுங்க. கொஞ்சம் தண்ணியாக தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் இல்லைன்னா நீங்கள் எப்பவும் போல் தண்ணி ஊற்றி செய்துக்கலாம். குக்கரை மூடி ஒரு விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. பாருங்கள், புலாவ் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த கலரும் ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. இந்த ரைஸை கார்னிஷ் பண்ண கொஞ்சம் முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். டேஸ்டியான இந்த புலாவை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சைட் டிஷ் கூட சர்வ் பண்ணுங்கள். வெங்காய தயிர் பச்சடி கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி. காய் எதுவும் வீட்டில் இல்லைன்னா, இல்லை உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்கன்னா இது நீங்கள் சீக்கிரமாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். tawa pulao பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பாஸ்மதி அரிசியை வேக வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் ஊற வச்ச அரிசியை போடுங்க. நெக்ஸ்ட் அரை டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். ஸ்ட்ரீட் ஸ்டைல் தவா புலாவில் அரிசிலேயே உப்பு மஞ்சள் தூள் போட்டு தான் வேக வைப்பாங்க. ஸோ இது ஒரு நல்ல எல்லோ கலர் கிடைக்கும். அரிசி வெந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. tawa pulao பண்ணுறதுக்கு நான் நல்ல அகலமான கடாயை எடுத்திருக்கேன். இதில் 50 கிராம் வெண்ணெய் சேர்க்குறேன். நெக்ஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. அடுத்து 2 வெங்காயம் மெலிசா நறுக்குனதை சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் வதங்கினதும் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்குங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு கொடை மிளகாய் நறுக்குனது போடுங்க.
நெக்ஸ்ட் 3 மீடியம் சைஸ் தக்காளி நறுக்குனது சேர்க்குறேன். அடுத்து 2 டீஸ்பூன் மிளகாய் பேஸ்ட் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு மிளகாய் பேஸ்ட் வேண்டாம்னா நீங்கள் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் 1.5 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் போடுங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு நல்ல கலர் கொடுக்கும். மசாலா நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணுறேன். அடுத்து 1.5 டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் 3 டீஸ்பூன் பாவ்பாஜி மசாலா தூள் போடுங்க. நீங்கள் எடுத்திருக்கிற அரிசியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி மசாலாஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு கட் பண்ணி போடுங்க. 1 கப் வேக வச்ச பச்சை பட்டாணி சேர்க்குறேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மசாலா நல்லா வதங்கி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இதில் கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். கடைசியாக வேக வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்து ரைஸ் உடையாமல் மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்கள். மசாலாவும் ரைஸும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியான ரொம்ப டேஸ்டியான tawa pulao எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் ஏதாவது சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த tawa pulao recipe ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.
pulao recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான அரிசியை ஊற வச்சுக்கலாம். 2 கப் பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். நான் எடுத்திருக்கிறது 250 ml cup. அதில் 2 கப் அரிசி எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு கிராம்ஸ் ஃப்ரெஷ் paneer யூஸ் பண்ணுறேன்.
சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வைக்கிறேன். இப்போது இந்த paneer பீசஸில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சு ஒரு 5 நிமிஷம் ஊற விடுங்க. ஒரு அகலமான பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து ஒவ்வொரு paneer பீசஸாக மெதுவாக வச்சு ரோஸ்ட் பண்ணுங்க. அப்பப்போ ஜென்டிலாக திருப்பி விட்டு எல்லா பக்கமும் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. எல்லா சைடும் நல்லா ரோஸ்ட் ஆனதும் ஸ்டோவ்லேருந்து எடுத்துட்டு தனியாக வச்சுருங்க. ஒரு ப்ரெஷர் குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் நெய், 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ, ஜாதிபத்திரி, 1 டீஸ்பூன் சீரகம், 2 பிரியாணி இலை எல்லாம் சேருங்க. இது கூட மெலிசா நறுக்குன 2 பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்குங்க. 4 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துடலாம். அடுத்து 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதும் 3 சின்ன சைஸ் தக்காளியை பொடுசாக நறுக்கி சேருங்க. 2 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அடுத்து 1 கப் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. உங்ககிட்ட ஃப்ரெஷ் பட்டாணி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரோசன் பட்டாணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான புதினா இலை, கொத்தமல்லி இலை சேருங்க. வறுத்த paneer பீசஸையும் சேர்த்து மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்க.
இப்போ ஊற வச்ச அரிசியும் சேர்த்து பட்டாணியும் பன்னீரையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அரிசி உடையாமல் பார்த்துக்கோங்க. இப்போ 2.25 கப் தண்ணி ஊற்றி கலந்து விட்டு உப்பு டேஸ்ட் பாருங்கள். இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி ஒரு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. அருமையான ஃப்ளேவர்ஸோட pulao தயாராகிடுச்சு. வெங்காய பச்சடி, கத்திரிக்காய் தொக்கு வச்சு நீங்கள் இந்த புலாவை சர்வ் பண்ணலாம். வீட்டில் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஒகேஷன் இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ், கெஸ்ட்ஸ் எல்லாம் வராங்கன்னா இந்த டேஸ்டியான pulao நீங்கள் செஞ்சு நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
4 டிஃப்ரெண்ட்டான நல்ல அருமையான ரெசிபிஸ் பார்த்தீங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.